அதிசயங்கள் பல காட்டுபவர் அண்ணாமலையார். அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும். தீபத்துக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு என்னுடைய வர்ணனைய கோயில்ல ஆரம்பிச்சேங்க. மழை, மக்களால உட்காரவே முடியல. யோசிச்சாங்க. அவங்களையெல்லாம் உட்கார வச்சு சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம். நிறைவு செய்யற நேரத்துல மழை திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிடுச்சு. அப்படியே மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கலைய ஆரம்பிக்கும் போது எனக்குள்ள ஒரு வேகம் வந்தது பாருங்க. மக்களை பார்த்து சொன்னேன், யாரும் கலையாதீங்க, அப்படியே உட்காருங்க. அண்ணாமலையாரே, உன்னைத்தான் தஞ்சம்னு அடைஞ்சு நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கெல்லாம் நனைஞ்சுதான் தீபம் பார்க்கணும்னு நீ நினைச்சினா நாங்க நனையிறோம். நாங்க நல்லபடியா நனையாம தீபம் பார்க்கணும்னு நீ நினைச்சினா இந்த மழையை நிறுத்தி எங்களுக்கு அருள் செய் அப்படின்னு எல்லாரும் அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்ல சொல்ல மழை நின்னே போச்சு. அப்ப நின்ன மழை தான் தீபம் முடிகிற வரைக்கும் வரவே இல்லைங்க. அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் அதிசயம் காட்டுறவர் அண்ணாமலையார்.